ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஆதி வந்து பாரதியை கம்பெனி கூட்டிகிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்தை வந்து சாரதா வந்து கேட்டுட்டு அவங்க ஆஃபீஸ் கிளம்புற நேரம் பார்த்து, ஏமா இந்தாம்மா வீட்டுக்கு கொத்து சாவியோட நான் உனக்கு கம்பீரமான ஒரு பதவி வந்து தந்திருக்கேன். வீட்டை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும். உன் மேலே மதிப்பு மரியாதை வச்சு தான் நான் உனக்கு இந்த மரியாதை வந்து செஞ்சுருக்கேன். எனக்கு அப்புறம் இந்த வீட்டை வந்து நீ தான் வந்து கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா நான் அவங்கள ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னு நம்ம ஆதி வந்து சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, உன்கிட்ட கேட்காம இது மாதிரி முடிவெடுத்ததெல்லாம் தப்பு தான்ப்பா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி சும்மானு இருங்க, நான் பார்த்துக்கிறேன். அத்தை என் மேலே மதிப்பு மரியாதை வச்சு இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுவும் வீட்டுக்கு வந்த ஒரு சில நாள்லேயே வந்து நீங்கள் வீட்டு பொறுப்பையே என்கிட்ட கொடுக்குறீங்கன்னா நான் கவனமாக வந்து பார்த்துக்கிறேன். உங்களோட கனவு ஆசை என்ன இருக்கோ அதை வந்து நான் நிறைவேற்றுறேங்கிற மாதிரி சாவி வந்து வாங்குறாங்க அந்த இடத்துல நம்ம பாரதி. அப்பன்னு பார்த்து நம்ம ஆதிக்கு இதெல்லாம் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், அத்தையோட மனசு தான் முக்கியம், அவங்க மனசு காயப்படக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பாரதி. இருந்தாலும் ஆதிக்கு வந்து சுத்தமாக வந்து இதில் வந்து பிடிக்கவே இல்லை. அப்பன்னு பார்த்து வாசு வந்துடுறாங்க அந்த இடத்துல. பாரதி நான் சொன்னதை கேளு, அம்மா உனக்கு மிகப்பெரிய வந்து பதவி தான் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கிறது இந்த வீட்டில் நிறையா பேரே இருக்காங்க. அம்மா உனக்கு கம்பெனி வரத்துக்கு தாம்மா சிரமமாக இருக்குது, உனக்கு தேவை ஓய்மா, உன் இடத்துல இருந்து கம்பெனியை பார்த்துக்க நம்ம பாரதி வந்து இருக்காங்க, அதனால நீ வீட்டை மட்டும் பத்திரமா பார்த்துக்கம்மா, இந்த வயசுக்கு மேலே நீ ஆஃபீஸ்க்கு வந்து என்ன செய்ய போகிற அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல சாரதா. என்ன சொல்கிற ஆதி? ஆமாம்மா உனக்கு வயசாயிடுச்சுமா, அதை முதல்ல தெரிஞ்சுக்க, இப்போதைக்கு உனக்கு ஓய்வு தான், பிஸ்னஸை பற்றி எதுவும் வந்து நினைக்காம நீ மாட்டு கோயில் குளம்னு சுற்றிட்டு வாமா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம வாசு வந்து ஆதி உடம்புக்குள்ளே வந்துட்டு மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நீ வீட்டு சாவியை வந்து அம்மா கிட்டே கொடுத்துரு, இந்த வயசில் அவங்க வீட்டு நிர்வாகம்லாம் பார்த்துக்கிட்டோம், வீட்டு நிர்வாகங்கிறது சின்ன சர்க்கிள் தான், அந்த குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ளே பாரதி வச்சுக்க, நான் தயாராக இல்லைம்மா, சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்க, நம்ம கம்பெனியோட எதிர்காலத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இது மாதிரி முடிவெடுக்கிறேன். பாரதி சாவியை கொடுமா, அதுவும் அத்தை கிட்ட, அத்தை உன்கிட்ட வந்து மதிப்பு மரியாதையோட சாவியை வந்து கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி அவங்க வீட்டு நிர்வாகம்லாம் பார்க்கட்டும், இதுதான் என்னோட முடிவுன்னு ஆதி வந்து பிச்சு உதறாங்க. சாவி எப்படி கொடுக்கறது ஒன்றும் புரியலை. மாப்பிள்ள இது தேவையில்லாத வேலை, நேத்தி என்றானா என் பொண்ணை அசிங்கப்படுத்தின சபையில், இப்போ என்னன்னா அக்காவையே வந்து அசிங்கப்படுத்துறியா, இது ரொம்ப டூ மச்சாக இருக்குது, அக்கா வந்து ஒரு பொறுப்பை தானே கொடுக்குறாங்க. ஆமாம் அவங்க எந்த அடிப்படையில் வீட்டை பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நானும் வந்து யோசிக்கிறேன். இந்த கம்பெனி வந்து சிறப்பாக பார்த்துக்கிறதுக்கு நான் பாரதியை வந்து அப்பாயின்மெண்ட் செய்ய போகிறேன், அதுவும் மிகப்பெரிய இடத்துல உட்கார வச்சு அழகு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா ஸ்வேதாக்கு ஒன்றும் சொல்கிறதே புரியல போல இருக்கு. சாரதா அம்மா பேச்சை கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே, இதுக்கு தான் தலைபாடாக அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாப்பிள்ளை நீங்கள் செய்கிறது எதுவுமே வந்து சரியில்லை. என்ன மாமா சரியில்லை?
சும்மானு இருங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாது. இத்தனை நாளாக வந்து நீங்கள் எல்லாம் கம்பெனியை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே, இப்போ அடுத்த செட்டு வந்தாச்சு. நீங்களாம் வந்து ஒதுங்கி போய் வீட்டில் உட்காந்து வீட்டு நிர்வாகம்லாம் பார்த்துக்கோங்க. உங்கள் சர்க்கிள் சின்னதாக இருக்கட்டும், என்னோட சர்க்கிளும் பாரதி சர்க்கிளும் பெருசாக இருக்கணும். வாமா ஆஃபீஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு பாரதி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகலான் இருக்காங்க. நீ சாவி எடுத்து குடுமா அப்படின்னு சொன்னோன்னா வேறு வழியே இல்லாமல் சாவி எடுத்து அந்த இடத்துல நம்ம சாரதா கிட்டேயே வந்து கொடுத்துட்டு அப்படியே மாசாக கையை பிடிச்சிட்டு நம்ம பாரதியை அழைச்சிட்டு போகிறாங்க நம்ம ஆதி. ஒன்றா கடுப்பாகி ரூமுக்கு போயிட்டு வந்து உட்காடுறாங்க. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க நம்ம அறிவு, அக்கா நீ என்ன திட்டம் போட்ட, சாவியை கொடுத்து அவளை வீட்லேயே வந்து உட்கார வச்சு ஒரு வேலைக்காரியாக இருக்கணும்னு ஆசைப்பட்ட. ஆனால் அவன் கம்பெனியில் உன் சீட்டையே வந்து நம்ம பாரதிக்கு கொடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல, என்ன செய்யறதுனே தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாரதா. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா சாரதா குரூப் ஆஃப் கம்பெனி வந்து பாரதி குரூப் ஆஃப் கம்பெனியாக மாறிட போகுது. சும்மா நிறா, இது எத்தனை வருஷம் உழைப்பு தெரியுமா? நேத்தி வந்தவ அவளுக்காக நான் விட்டு கொடுக்கணுமா? அதெல்லாம் முடியவே முடியாது. இப்பயே வந்து நான் என்னோட எதிர்ப்பை வந்து தெரிவித்தேன்னா ஆதி வந்து என் கை விட்டு போயிடுவான். நான் தான் சொன்னேன்ல, பாரதியை நம்ம எப்போல்லாம் வந்து அடக்கி வைக்கணும்னு முடிவு பண்ணுறோனோ அப்போன்னு பார்த்து ஆதிக்குள்ளே யாரும் வந்துடுறாங்க. யார் வரானே தெரில. அவன் என் பேச்சை வந்து கேட்கவே மாட்டேங்கிறான். ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் பாரதி கிட்ட ஒப்படைக்கிறதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சாரதா பேச.